நீலகிரி மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம். தலைநகர் தில்லியில் உரிமைக்காக போராடும் விவசாயிகளை அராஜகத்தில் கட்டுப்படுத்த முயலும் பாஜக அரசை கண்டித்து நீலகிரி மாவட்ட காங்கிரஸ் கட்சி சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் நடந்தது. இந்த ஆர்ப்பாட்டத்திற்கு உதகை நகர தலைவர் திரு நித்ய சத்யா தலைமை வகித்தார் மற்றும் PCC உறுப்பினர்கள், மாவட்ட துணைத் தலைவர்கள், பொதுச் செயலாளர், கவுன்சிலர்கள், அணி தலைவர்கள், தொண்டர்கள் மற்றும் பொதுமக்கள் ஆகியோர் கலந்து கொண்டு போராட்டத்தை வலுப்படுத்தினார்கள்.
குறைந்தபட்ச விலை நிர்ணயம் செய்ய வேண்டும் என்பதை அதிகாரப்பூர்வமாக்க வேண்டும். இந்த மோடி அரசு உடனடியாக செயல்படுத்த வேண்டும் என்று கூறி இந்த ஜனநாயக போக்கை இன்று அவர் கையில் எடுத்து இந்த ஜனநாயகத்தை முற்றிலும் அவர் முடக்க நினைக்கிறார். பொதுமக்களாகிய நீங்கள் சிந்தித்து செயல்படவில்லை என்றால்
மாபெரும் விவசாயிகளின் போராட்டத்திற்கு காங்கிரஸ் கட்சியின் சார்பாக நடத்தி கொண்டிருக்கும் போராட்டத்திற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கும் நகர தலைவர் அவர்களுக்கும் அனைத்து காங்கிரஸ் கட்சியை சேர்ந்த விவசாய பெருமக்களுக்கும் தோழர்களுக்கும் முதற்கண் வணக்கத்தை கூறிக்கொண்டு ஒரே ஒரு காரியத்தை மட்டும் நான் கூற கடமைப்பட்டுள்ளேன். நமது காங்கிரஸ் ஆட்சி வருகின்ற மே மாதம் ஆட்சி அமையும், கண்டிப்பாக அமையும். அமைந்தவுடன் 62,000 சிறு தேயிலை.